Praise Lord. இன்றைக்கு கலாத்தியர் அதிகாரம் 4-6 முடிய சில கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்வி: எல்லாவற்றிற்கும் எஜமானாயிருந்தது யார்? பதில்: சுதந்திரவாளியானவன். கேள்வி: காரியக்காரருக்கும் வீட்டு விசாரணைக்காரருக்கும் கீழ்ப்பட்டிருப்பவன் யார்? பதில்: சுதந்திரவாளியானவன். கேள்வி: நாமும் சிறு பிள்ளைகளாயிருந்த காலத்தில் எவைகளுக்கு அடிமைப்பட்டவர்களாயிருந்தோம்? பதில்: இவ்வுலகத்தின் வழிபாடுகளுக்கு. கேள்வி: காலம் நிறைவேறின போது தேவன் யாரை அனுப்பினார்? பதில்: தம்முடைய குமாரன். கேள்வி: ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவரும் யார்? பதில்: தேவனுடைய குமாரன். கேள்வி: தேவனுடைய குமாரன் நாம் எதை அடையும்படி அனுப்பப்பட்டார்? பதில்: புத்திர சுவிகாரத்தை. கேள்வி: நாம் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறபடியால் அவரை எப்படி கூப்பிட முடியும்? பதில்: அப்பா பிதாவே. கேள்வி: அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் எதை நமது இருதயங்களில் அனுப்பினார்? பதில்: தமது குமாரனுடைய ஆவியை. கேள்வி: இனி நீ அடிமையாயிராமல் யாராயிருக்கிறாய்? பதில்: புத்திரனாய். கேள்வி: நீ புத்திரனேயானால் கிறிஸ்து மூலமாய் யாராயிருக்கிறாய்? பதில்: தேவனுடைய சுதந்தரனாய். கேள்வி: நாம் தேவனை அறியாமலிருந்தபோது எவைகளுக்கு அடிமைகளாயிருந்தோம்? பதில்: சுபாவத்தின்படி தேவர்கள் அல்லாதவர்களுக்கு. கேள்வி: இவ்வுலகத்தின் வழிபாடுகள் எப்படிப்பட்டது என பவுல் கூறினார்?
பதில் பெலனற்றதும் வெறுமையானதும். கேள்வி, தேவனை அறிந்திருந்தவர்கள் யார்? பதில் கலாத்தியர். கேள்வி, தேவனால் அறியப்பட்டவர்கள் யார்? பதில் கலாத்தியர். கேள்வி, நாட்களையும் மாதங்களையும் காலங்களையும் வருஷங்களையும் பார்த்தவர்கள் யார்? பதில் கலாத்தியர். கேள்வி, சகோதரரே என்னைப் போலாகுங்கள் கூறியவர் யார்? பதில் பவுல். கேள்வி, பவுலுக்கு அநியாயம் ஒன்றும் செய்யாதவர்கள் யார்? பதில் கலாத்தியர். கேள்வி, தேவதூதனைப் போல கலாத்தியர் யாரை ஏற்றுக்கொண்டார்கள்? பதில் பவுலை. கேள்வி, யாரை போல கலாத்தியர் பவுலை ஏற்றுக்கொண்டார்கள்? பதில் கிறிஸ்து இயேசுவை போல. கேள்வி, பவுலை ஏற்றுக்கொண்ட போது கலாத்தியர் கொண்டிருந்தது என்ன? பதில் ஆனந்த பாக்கியம். கேள்வி, பவுலுக்காக தங்கள் கண்களை பிடுங்கிக் கொடுக்க கூடியவர்கள் யார்? பதில் கலாத்தியர். கேள்வி, கலாத்தியருக்கு பவுல் எதினாலே சத்துருவானேன் என்று கூறினார்? பதில் சத்தியத்தை சொன்னதினாலே. கேள்வி, எதில் வைராக்கியம் பாராட்டுவது நல்லது? பதில் நல்ல விஷயத்தில். கேள்வி, கலாத்தியரிடத்தில் கிறிஸ்து உருவாகுமளவும் மறுபடியும் கர்ப்பவேதனைப்பட்டவர் யார்? பதில் பவுல். கேள்வி, கலாத்தியர்களிடத்தில் வந்து பவுல் எப்படி பேச விரும்பினார்?
பதில் வேறு வகையாக. கேள்வி, கலாத்தியர் எதற்கு கீழ்ப்பட்டிருக்க விரும்பினார்கள்? பதில் நியாயப்பிரமாணம். கேள்வி, ஆபிரகாமின் குமாரரில் முதலாமவன் யாரிடத்தில் பிறந்தான்? பதில் அடிமையானவள். கேள்வி, ஆபிரகாமின் குமாரரில் இரண்டாமவன் யாரிடத்தில் பிறந்தான்? பதில் சுயாதீனமுள்ளவளிடம். கேள்வி, அடிமையானவளிடத்தில் பிறந்தவன் எதின்படி பிறந்தான்? பதில் மாம்சத்தின்படி. கேள்வி, சுயாதீனமுள்ளவளிடத்தில் பிறந்தவன் எதின்படி பிறந்தான்? பதில் வாக்குத்தத்தத்தின்படி. கேள்வி, ஆபிரகாமின் குமாரரை பற்றிய பிறப்பு என்ன அர்த்தமுள்ளவை? பதில் ஞான அர்த்தம். கேள்வி, அடிமையானவள் சுயாதீனமுள்ளவள் என்பது எதை குறிக்கிறது? பதில் இரண்டு ஏற்பாடுகள். கேள்வி, அடிமைத்தனத்திற்குள்ளாக பிள்ளை பெற்றவள் யார்? பதில் ஆகார். கேள்வி, ஆகார் என்பது எந்த தேசத்திலுள்ள சீனாய் மலை? பதில் அரபி. கேள்வி, இப்பொழுதிருக்கிற எருசலேமுக்கு சரியானவள் யார்? பதில் ஆகார். கேள்வி, சுயாதீனமுள்ளவள் யார்? பதில் மேலான எருசலேம். கேள்வி, நாமெல்லோருக்கும் தாயானவள் யார்? பதில் மேலான எருசலேம். கேள்வி, ஆவியின்படி பிறந்தவனை துன்பப்படுத்தியவன் யார்? பதில் மாம்சத்தின்படி பிறந்தவன். கேள்வி, எவர்களை புறம்பே தள்ளு என்று வேதம் சொல்லுகிறது?
பதில் அடிமையானவள் அவளுடைய மகன். கேள்வி, நாம் யாருக்கு பிள்ளைகளாயிருக்கிறோம்? பதில் சுயாதீனமுள்ளவள். கேள்வி, நாம் மறுபடியும் எதின் நுகத்துக்கு உட்படக்கூடாது? பதில் அடிமைத்தனம். கேள்வி, சுயாதீன நிலைமையை நமக்கு உண்டாக்கினவர் யார்? பதில் கிறிஸ்து. கேள்வி, நியாயப்பிரமாணம் முழுவதையும் நிறைவேற்ற கடனாளியாய் இருக்கிறவன் யார்? பதில் விருத்த சேதனம் பண்ணிக்கொள்ளுகிற மனுஷன். கேள்வி, எது கிடைக்கும் என்று பவுல் நம்பிக்கையோடே காத்திருந்தார்? பதில் நீதி. கேள்வி, யாரிடத்தில் விருத்த சேதனமும் விருத்த சேதனமில்லாமையும் ஒன்றுக்கும் உதவாது? பதில் கிறிஸ்து இயேசு. கேள்வி, எதினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும்? பதில் அன்பு. கேள்வி, புளித்த கொஞ்ச மாவானது எதை உப்ப பண்ணும்? பதில் பிசைந்த மாவனைத்தையும். கேள்வி, கலாத்தியரை கலக்குகிறவன் எப்படிப்பட்டவனாயிருந்தாலும் தனக்கேற்ற எதை அடைவான்? பதில் ஆக்கினை. கேள்வி, கலாத்தியரை கலக்குகிறவர்கள் எப்படி போனால் நலமாயிருக்கும் என பவுல் கூறினார்? பதில் தரிப்புண்டு. கேள்வி, நாம் எதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம்? பதில் சுயாதீனத்திற்கு. கேள்வி, ஒருவரையொருவர் கடிந்து பட்சித்தீர்களானால் டேஷ். பதில் அழிவீர்கள். கேள்வி, ஒருவராலொருவர் அழிக்கப்படாதபடிக்கு எப்படி இருக்க வேண்டும்?
பதில் எச்சரிக்கையாய். கேள்வி, எதற்கு ஏற்றபடி நடந்து கொள்ள வேண்டும்? பதில் ஆவிக்கேற்றபடி. கேள்வி, ஆவிக்கேற்றபடி நடந்து கொண்டால் எதை நிறைவேற்றாதிருப்போம்? பதில் மாம்ச இச்சையை. கேள்வி, ஒன்றுக்கொன்று விரோதமாய் இருக்கிறவை எவை? பதில் ஆவி மாம்சம். கேள்வி, நாம் ஆவியினால் நடத்தப்படுவோமானால் எதற்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல? பதில் நியாயப்பிரமாணம். கேள்வி, எதின் கிரியைகள் வெளியரங்கமாயிருக்கின்றன? பதில் மாம்சத்தின். கேள்வி, விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம் என்பது எதின் கிரியை? பதில் மாம்சம். கேள்வி, எப்படிப்பட்ட ஆராதனை மாம்சத்தின் கிரியை? பதில் விக்கிரக ஆராதனை. கேள்வி, பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள் என்பது எதின் கிரியை? பதில் மாம்சம். கேள்வி, சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கபேதங்கள், பொறாமைகள் என்பது எதின் கிரியை? பதில் மாம்சம். கேள்வி, மாம்சத்தின் கிரியைகளை செய்கிறவர்கள் எதை சுதந்தரிப்பதில்லை? பதில் தேவனுடைய ராஜ்யம். கேள்வி, அன்பு, சந்தோஷம், சமாதானம் எதின் கனி? பதில் ஆவி. கேள்வி, எதற்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை? பதில் ஆவியின் கனி. கேள்வி, எதை விரும்பக்கூடாது என பவுல் கூறினார்?
பதில் வீண் புகழ்ச்சியை. கேள்வி, ஒருவரையொருவர் என்ன மூட்டக்கூடாது? பதில் கோபம். கேள்வி, ஒருவர் மேல் ஒருவர் என்ன கொள்ளக்கூடாது? பதில் பொறாமை. கேள்வி, ஆவியினாலே பிழைத்திருந்தால் எதின்படி நடக்கவும் கடவோம்? பதில் ஆவிக்கேற்றபடி. கேள்வி, தங்கள் மாம்சத்தையும் அதன் இச்சைகளையும் சிலுவையில் அறைந்து இருக்கிறவர்கள் யார்? பதில் கிறிஸ்துவினுடையவர்கள். கேள்வி, நற்குணம், விசுவாசம், சாந்தம் எதின் கனி? பதில் ஆவி. கேள்வி, நீயும் சோதிக்கப்படாதபடிக்கு உன்னை குறித்து டேஷ். பதில் எச்சரிக்கையாயிரு. கேள்வி, ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து எதை நிறைவேற்ற வேண்டும்? பதில் கிறிஸ்துவினுடைய பிரமாணத்தை. கேள்வி, ஒருவன் தான் ஒன்றுமில்லாதவனாயிருந்தும் தன்னை ஒரு பொருட்டென்று எண்ணினால் அவன் யார்? பதில் தன்னை தானே வஞ்சிக்கிறவன். கேள்வி, அவனவன் தன் தன் எதை சோதித்து பார்க்க கடவன்? பதில் சுய கிரியை. கேள்வி, அவனவன் தன் தன் எதை சுமக்க வேண்டும்? பதில் பாரத்தை. கேள்வி, உபதேசிக்கிறவனுக்கு சகல நன்மைகளிலும் பகிர்ந்து கொடுக்க வேண்டியவன் யார்? பதில் திருவசனத்தில் உபதேசிக்கப்படுகிறவன். கேள்வி, தம்மை பரியாசம் பண்ண ஒட்டாதவர் யார்? பதில் தேவன். கேள்வி, டேஷ் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். பதில் மனுஷன். கேள்வி, மாம்சத்தினால் அழிவை அறுப்பவன் யார்?
பதில் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன். கேள்வி, ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பவன் யார்? பதில் ஆவிக்கென்று விதைக்கிறவன். கேள்வி, எதை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருக்க வேண்டும்? பதில் நன்மை செய்கிறதில். கேள்வி, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் எப்பொழுது அறுப்போம்? பதில் ஏற்ற காலத்தில். கேள்வி, விசேஷமாக எவர்களுக்கு நன்மை செய்ய கடவோம்? பதில் விசுவாச குடும்பத்தார்களுக்கு. கேள்வி, விருத்த சேதனம் பண்ணிக்கொள்ள கட்டாயம் பண்ணுகிறவர்கள் யார்? பதில் மாம்சத்தின்படி நல்வேஷமாய் காணப்படுகிறவர்கள். கேள்வி, பவுல் எதை குறித்தேயல்லாமல் வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டேனாக என்று கூறினார்? பதில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை. கேள்வி, கிறிஸ்து இயேசுவுக்குள் காரியம். பதில் புது சிருஷ்டியே. கேள்வி, கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தின்படி நடந்து வருகிறவர்களுக்கு எவைகள் உண்டாயிருப்பதாக என்று பவுல் கூறினார்? பதில் சமாதானமும் இரக்கமும். கேள்வி, பவுல் எதை தன் சரீரத்திலே தரித்து கொண்டிருக்கிறதாக கூறினார்? பதில் கர்த்தராகிய இயேசுவினுடைய அச்சடையாளங்களை. கேள்வி, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் கூட எப்படி இருப்பதாக? பதில் ஆவியுடனே. கேள்வி, கலாத்தியர் புத்தகம் எழுதப்பட்ட இடம் எது? பதில் எபேசு, மக்கெதோனியா. God bless you.